ஹாய் மக்கா, நம்ம இப்போ கிராம்பு தோட்டத்தில் நிற்கிறோம். இது ஃபுல்லாகவே கிராம்பு தோட்டம் தான். இது பார்த்தீங்கன்னா இங்கே உள்ள ஒரு மது அண்ணன் ஒரு அண்ணன் இருக்காங்க. அவங்களோட அப்பா தான். நம்ம விளைக்கும் ஒரு 2 வலை தாண்டி தான் இருக்குது. அப்போ இந்த கிராம்பு பூ எல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ தான் மொட்டு விரிஞ்சு வருது. பார்த்தீங்கன்னா இப்போ தான் பூ பூத்து வருது. அப்போ இதை பற்றி உங்கள்கிட்ட கேட்போம். தாத்தா, இந்த கிராம்பு தோட்டத்தில் இந்த கிராம்பு மரம் இவ்வளோ பெருசில் இருக்குது. இந்த தென்னை மரத்தில் ஒரு முக்கால்வாசி இருக்குது. அப்போ இந்த கிராம்பு எத்தனை வருஷம் ஆன மரம், இது எப்படி காய்க்கும், எப்படி பலன் எடுக்கிறது ஒன்று சொல்லுங்களா?
അത് തന്നെ, ഇത് 10-12 വർഷമായി ഇത് ഈ മരം.
12 வருஷம் ஆன மரம் இது.
ആ
இது வந்து மக்கா, இது வந்து 12 வருஷம் ஆன மரம்.
ആ ആ ആ
எவ்வளோ கொப்புகள் சிகரங்கள் அடித்து ஏதேசம் இங்கே பாருங்க, தென்னை மரம் எவ்வளோ ஹைட்டில் இருக்குது. மேலே லைன் போகுது, கரண்ட் லைன்.
25 കിലോയ്ക്ക് മുകളിൽ വരുന്നു.
25 கிலோ இதுலேருந்து பறிப்பீங்க ஒரு மரத்தில் பறிச்சது.
നമ്മൾ പറിച്ചല്ലേ കഴിഞ്ഞ പ്രാവശ്യം. ഓ, ഇപ്പം ഇല്ല. ഓ,
மக்கா இப்போ இந்த வருஷம், அதாவது காலம், அதாவது ஒரு ஒரு வருஷம் கணக்கு சொல்ல முடியாது.
ഓ, മഴ മഴ
போன வருஷம் எத்தனை கிலோ பறிச்சிங்க?
മഴ പിന്നെ 25 കിലോ പറിച്ചു.
இந்த ஒரு மரத்துலேருந்து 25 கிலோ பறிச்சாங்க. அப்போ தாத்தா, இந்த ஒரு மரத்தில் 25 கிலோ பறிச்சிருக்கீங்க. ஒரு கிலோ கிராம்பு எவ்வளோ இருக்கு விற்பீங்க?
ഞങ്ങളാ ഇപ്പം നമ്മളിവിടെ 150 രൂപയ്ക്ക് 160 രൂപ.
150 160 ரூபாய் கிலோ கிராம்பு கொடுக்குறீங்க. அப்போ பச்சைக்கு உணக்கி கொடுத்தா வேற ரேட்டு 1000 ரூபா.
പച്ചയ്ക്ക് 1000 രൂപ. ഇപ്പം 1000 രൂപയുണ്ട്.
மக்கா இப்போ அதாவது இந்த கிராம்பு பூ இப்போ தான் பூத்து வருது.
500 500.
அப்போ தாத்தாவோட தோட்டம் தான். அப்போ இது வந்து காஞ்சது கொடுத்தீங்கன்னா கிலோ 1000 ரூபாய் கிடைக்கும். அது இல்லாமல் பச்சைக்கு கொடுத்தீங்கன்னா
ആ 6. നമ്മളിപ്പോഴും തന്നെ ഇതെല്ലാം വില കൂടുതൽ. ആ
ஒரு ஒரு சீசனுக்கு ஏற்ற மாதிரி கூடம் குறையும் இல்லையா?
കുറയും ചെയ്യും, കൂടുതൽ.
அப்போ இது இந்த ஒரு மரம் கிடையாது மக்கா, என்ன நிற்குது, அண்ணா நிற்குது பார்த்தீங்கன்னா தெரியுதா உங்களுக்கு?
ആ,
எல்லாம் தாத்தாவோட தோட்டம் தான்.
ആ
தாத்தா தாங்க பராமரிப்பு. அப்போ உள்ள சுத்தியில் வச்சு ஏதோ கட்டிட்டு இருந்தார். அப்போ நான் தான் கூப்பிட்டு.
ഇതെന്താ
சரி தாத்தா, ரொம்ப நன்றி. உங்கள் பேர்?
ബാലൻ.
பாலன்.
ആ
சரி சரி சரி. அப்போ தாத்தாவோட தோட்டம் தான். அப்போ நம்ம பக்கத்தில் நான் இது வரைக்கும் நம்ம பார்த்தது கிடையாது. தாத்தாவை பார்த்ததுல ரொம்ப சந்தோஷம்.
ശരി.
அப்போது இந்த கிராம்பு தோட்டம் என்ன எவ்வளோ நாள் இது பறிப்பீங்க, எப்படி பறிப்பீங்க, அதை ஒன்று சொல்ல முடியுமா? நம்ம மக்களுக்காக தான்.
അത് തന്നെ.
ம்
അത് ഇപ്പം ഇനി അടുത്ത 2 മാസത്തിനകത്ത് പറിക്കാം.
ம் என்ன 2 மாதம் ஆகும் இது வளையாதுக்கு. இப்போ தான் பூ விட்டுருக்கு மக்கா.
ആ, വളഞ്ഞ്. ആ ആ
இப்போ இது வந்து மொட்டு. அப்போது அந்த கிராம்பு இலைகள் விற்கப்படுதுன்னு சொல்கிறாங்க. இந்த கிராம்போட
ആ ഇല മൂട്ടിലുള്ള ഇല കൊടുക്കും, നമ്മൾ മെതിച്ച് കൊടുക്കും.
மக்கா, இந்த மூட்டில் கிடக்கிற கிராம்போட இலைகளை மதிச்சு ஒரு ரேட்டு கொடுப்பாங்க அப்படின்னு
ഇതിപ്പോൾ 800 രൂപ ഇവിടെ തന്നെ 1000 രൂപയ്ക്ക് ഇവിടെ ഇത്രയും 1000 രൂപയ്ക്ക് കൊടുക്കും.
ம் அதாவது இங்கே ஒரு
ഇല മാത്രം, ഇല മാത്രം
மக்கா இதில் ஒரு 10 மூடு நிற்குது சராசரி. அப்போ அதோட இலைகள் வந்து இது பறிக்கும் போது கீழே விழும்.
1000.
அப்போ அந்த இலைகளுக்கு மொத்தத்தில் 1000 ரூபாய் அப்படின்னு சொல்லிட்டு மதிச்சு இப்போ கீழே எல்லாம் பார்த்தீங்கன்னா கிராம்பு இலைகள் கிடக்கு இந்த கீழெல்லாம் மூட்டிலெல்லாம்.
ആ അതിനി പൂ പറിച്ച് ഒരു 2 മാസമാകുമ്പോൾ അവർ വരും.
அப்போ இது எது ஆமாம் ஆமாம். இந்த பூ பறித்து அடுத்த ஒரு மாதம் ஆகும்போது இந்த கிராம்பு இலைகள் எடுக்கிறதுக்கு தனி டீம்ஸ் இறங்கி வருவாங்க.
അവർ വന്ന് ഇവിടെ വാരി കൊണ്ട് പോക്കണം.
வாரி கொண்டு போயிடுவாங்க. அவர் வந்து இவங்க சும்மா நின்று 1000 ரூபாய் அப்படி.
ആ, നമ്മളൊന്നും നിൽക്കൊന്നും വേണ്ട, നമ്മൾ മച്ചാൻ കൊടുത്തിട്ടങ്ങ് പോകും.
ஆமாம், இது வந்து ஆமாம், அவங்க வாரி கொண்டு போயிடுவாங்க.
അവരൊന്ന് അങ്ങ് വാരി കൊണ്ട് പോക്കോളും.
இதெல்லாம் தூத்து கிளியர் பண்ணி எல்லாத்தையுமே வாரி கொண்டு போயிடுவாங்கன்னு சொல்கிறாங்க நம்ம பாலன் தாத்தா.
ആ
அப்போ இது தாத்தா, இந்த இலைகள் எதுக்கு இந்த உளுந்து இப்போ பழுத்திருக்கு இந்த இலைகள், இப்போ இது எதுக்கு பயன்படுது இந்த இலைகள்?
ആ ആ ഇത് കുറച്ച് കഴിയുമ്പോൾ പൊഴിയും പൊഴിയും.
அதான் பொழியும். இது எதுக்கு பயன்படுத்துகிறாங்க? இந்த 1000 ரூபாய் கொடுத்து இலையை மட்டும் வாங்கிட்டு போய்
അവരെന്തിരിയെന്തോ അതറിഞ്ഞ് അതിനെ പറഞ്ഞു.
பேஸ்ட்டு அந்த மாதிரி உமிக்கறி.
ആ ആ പേസ്റ്റൊക്കെ അവരെടുക്കണതാണ്.
ஆமாம் மக்கா, இது பேஸ்ட்டு கம்பெனிக்கு இந்த மாதிரி இலைகளை தனியாக எடுத்துகிட்டு போய் இந்த கிராம்பு சேர்த்துருக்கு.
അവരെന്തരാണെന്ന് നമുക്ക് അറിഞ്ഞൂടാ. അതെങ്ങനെയാണെന്ന് നമുക്ക് അറിഞ്ഞൂടാ. നമ്മളിപ്പോൾ 2 വർഷം തന്നെ ഇവിടെ കൊടുക്കണം.
2 வருஷமாக வாங்கிட்டு போயிட்டு இருக்காங்க.
ഓ, അല്ലാതെ നമുക്ക് അത്രയും കൃത്യമായിട്ട് അറിഞ്ഞൂടാ. അവർ പറയും അവരിതിങ്ങനെ എടുക്കണം കൊണ്ടുപോകണത് തന്നെ.
ம் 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 ம்.
അല്ലാതെ
கிராம்பு இலைகளை கடிக்கும் போது அப்படியே கிராம்பு வாடை தான் அடிக்குது.
ഇല്ലതൊക്കെ ഇത് വെച്ച് പിടിക്കും.
ம் ம்.
ആ ഇല്ല, അതുകൊണ്ട് ഇതിൻ്റെ ഒരു കായ ഉണ്ടല്ലേ, ഇത് ഈ കായ ഇത് പറിച്ച് നമ്മൾ ഈ പല്ല് ഇങ്ങനെ ഞാൻ കണ്ട ഈ ഒരു പല്ല് ഇങ്ങനെ ഇരിക്കണുണ്ട്.
எஃபெக்ட் இருக்கு. ஆமாம். ம் ம் ம். ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ആ, അതിൽ ഞാൻ ഒരു ഉണക്ക എടുത്ത് ഞാൻ തല്ലി വെക്കുമ്പോഴത്തേക്ക് പിടിക്കും, അതിൽ ഒറ്റ പിടി പിടിക്കും.
பிடிக்கும்.
പിന്നെ കുറച്ചെടുത്ത് വേദന എടുക്കും.
ம் ம். வேதனை இருக்காது.
ഇതാണ് കാര്യങ്ങൾ.
அப்போ என்ன 2 மாதம் கழிச்சு இதை பறிக்கிறதுக்கு ஆள் வரும், அப்படிதானே?
പിന്നെ നഷ്ടങ്ങളും വരും, ലാഭവും ഉണ്ടാകും.
நஷ்டமோ, அதாவது என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு ஒரு மாதம் நஷ்டம் இருக்கும், ஒரு மாதம் ஒரு வருஷத்தில் லாபம் இருக்கும் அப்படின்னு.
അതുകൊണ്ട് കണ്ട ലാഭം ഉണ്ടാകും. അതൊക്കെ നമ്മളിപ്പോൾ അടങ്കലായിരിക്കും കൊടുക്കുന്നത്, നമ്മൾ മക്കാട് വെച്ച് പറിക്കണതല്ലേ.
அதாவது ம் ம் ம்
അതാ അവിടെ ചെന്ന് നോക്കുക, അങ്ങോട്ട് ഇഷ്ടംപോലെ കിടക്കണം എൻ്റെ മൂട്ടിൽ കുരുത്തി കിടക്കണം.
ம் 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 ம். ஓ, குருத்து குருத்து இருக்கும். மக்கள் இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே எல்லாமே கிராம்பு இன்னும் பூ பூத்து இருக்குது. இதில் எல்லாமே இது எல்லாமே யானி வச்சு பறிப்பாங்களாம். யானி வச்சு இதெல்லாம் நிறைய பேர் வந்து பறிப்பாங்களாம்.
ആ,
ஒரு ஆளுக்கு 1300 ரூபா சம்பளமும்.
ശമ്പളം.
காலையிலேருந்து சாயங்காலம் 3 மணிக்கு நிறுத்திட்டு போயிடுவாங்க. யான் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு இதில் யானி வச்சு மேலே ஹைட்லேருந்து மொத்தத்தில் பறிப்பாங்க. தாத்தா வந்து சாப்பாடு கொடுக்கணும். ஏன்னா சாப்பாடு கொடுத்து போக தான் 1300 ரூபா சம்பளம். அப்போ இதில் என்னன்னா மக்கா, இந்த இலைகளெல்லாம் தனியாக விலைக்கு எடுப்பாங்க. இந்த கிராம்பு இது 16 வருஷம் ஆன மரங்கள்னு சொல்கிறாங்க. அப்போ நம்ம வலையிலையும் இதே மாதிரி நடணும்னு ஆசை இருக்குது. ஒரு கிராம்பு தை ஒரு 150 ரூபா இருக்கும், அப்படி தானே தாத்தா?
ആ,
ஒரு கிராம்பு தை 150 ரூபா இருக்குன்னு சொல்கிறாரு.
അത് കണ്ട അത് ഞാൻ നമ്മൾ വാങ്ങിച്ചത് ഈ ചെറിയ തൈയായിട്ട് ഇത്രയുള്ള തൈ വാങ്ങിച്ചത് 30 രൂപയ്ക്ക് കൊടുത്ത് വാങ്ങിച്ചു.
30 ரூபாய்க்கு சின்ன தையா தாத்தா அந்த டைமில் வாங்கி வச்சிருக்காரு.
ഇപ്പോൾ ഒന്നും കിട്ടില്ല, ഇപ്പൊന്നും കിട്ടില്ല. ഇപ്പം എത്രയാണെന്നുള്ള അറിഞ്ഞൂടാ.
ம் ம் ம். உங்கள் வீட்டோடலையும் இதே மாதிரி கிராம்பு தோட்டம் வைக்கணும்னா சொல்லுங்க. இந்த மேலே வரைக்கும் பூ கிடக்கு. இந்த வாட்டி குறவுன்னு சொல்கிறாங்க. எல்லாரும் வருத்தப்பட்டு இருக்காங்க.
പൂവുണ്ട്, പൂവുണ്ട്, പൂവുണ്ട്. നുള്ളി പറിക്കേണ്ടി വരും.
எல்லாரும் வருத்தப்பட்டு இருக்காங்க. ஏன்னா இந்த சீசனில் பூ கம்மி.
കേട്ടോ, ഇങ്ങനെ ഈ പൂ ഇങ്ങനെ കിടന്നാൽ ഈ ഒരു വല്ലാത്തൊരു സൈസാണ് ഈ പരുവായി വരുന്ന സമയത്ത്.
ம். ஆ. ஆ ஆ ஆ ஆ.
ഇങ്ങനെ ഇതങ്ങനെ ഇതിപ്പോൾ അങ്ങ് ഇങ്ങനെ നിൽക്കണത് നിറഞ്ഞ് കാ കിടന്ന് അങ്ങനെ ഇങ്ങനെ നിൽക്കും.
ம் ம் ம்.
നല്ല ഇതാണ് കാണാൻ.
ஓ அப்படி. ம் ம் ம்.
ഒരു 10 ദിവസം കൂടെ കഴിയട്ടെ.
ம். இப்போ பெருசாகும் அப்படிதானே?
അല്ല, 10 ദിവസം കൂടെ കഴിയുമ്പോഴത്തേക്ക് ഇതാ മല ആയതുകൊണ്ടാണ് ഇങ്ങനെ നിൽക്കണത്.
ம் ம் ம். மக்கா இன்னும் 10 நாள் கழிச்சு இது இந்த பூ வந்து அப்படி விரிஞ்சு அழகா இருக்குன்னு சொல்கிறாங்க தாத்தா, பார்க்கறதுக்கே அழகா இருக்குன்னு.
ഓരോ വന്ന്
அப்போ ஆ
മുട്ട് വരുമ്പോഴേ വേണ്ട, മുട്ട് വരുമ്പോഴേ വേണ്ട, ഇത് മുട്ട് വരുമ്പോഴത്തേക്ക് ഇത് നല്ല ഇതായി കാണാൻ.
ம். ஆமாம் ஆமாம் ஆமாம். ம் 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 ம். சரி மக்கா, அப்போ பார்ப்போம் கிராம்போட மூடு எவ்வளோ வண்ணத்தில் இருக்குன்னு நான் உங்களுக்கு காட்டி தரேன்.
ആ
தாத்தாவுக்கு ரொம்ப நன்றி தாத்தா, நீங்கள் விளக்கமாக சொன்னதுக்கு ரொம்ப நன்றி. அப்போ நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே பார்ப்பாங்க இந்த மாதிரி இதை நாங்கள் பார்த்த கிடையாது.
നമ്മൾ വളങ്ങളൊന്നും അങ്ങനെ കൂടുതൽ ചെയ്യാനില്ല, അതുകൊണ്ടാണ്.
ம்.
അല്ലെങ്കിൽ വളങ്ങളൊക്കെ
ஓ சரி சரி. மக்கா, அவர் தாத்தா என்ன சொல்கிறாருன்னா, இதுக்கு உரம் இது வரைக்கும் போட்டதே கிடையாது. சின்ன வயசுல நட்டு அப்பா கொஞ்சம் தூரம் போட்டாங்க.
ആ
அதனால உரம் நல்லா போட்டு எடுக்கிற இடத்துல இன்னும் இன்னும் நிறைய வரும். ஏன்னா இது மலை பிரதேசனால கீழேருந்து உரம் கொண்டு வந்து வர்றதுக்கு ரொம்ப கஷ்டமாகும்.
അപ്പം അവിടെയൊക്കെ നടാനാണ് നിങ്ങൾക്ക്, അവിടെ നടാനാ പറയണത്.
ம். கண்டிப்பாக கண்டிப்பாக.
ഇവിടെ ജാതിയൊക്കെ നട്ടാൽ കിട്ടും, ശരിക്കും വായിക്കും അവിടെയൊക്കെ ജാതി കേട്ടോ.
ம் ம் ம். ம் ம் ம்.
ജാതിയേ അത് ആയിക്കണൊക്കെ എനിക്കാണ് ആയിക്കണ ജാതിയൊക്കെ.
ம்.
അത് ഇപ്പോൾ കാവലം കുറവ്, അതെല്ലാം എനിക്ക് തന്നെ.
ஜாதி அப்படிதானே? ம் ம் ம். ம். சரி தாத்தா, அப்போ ரொம்ப நன்றி.
ശരി.
அப்போ இது 16 வருஷத்தில் இவ்வளோ வண்ணம் வருது.
ആ ആ ആ
நம்ம ஒரு கால் தொடை வண்ணத்துக்கு இருக்குது. இப்போ இதுலலாம் ஏறி பறிப்பாங்க அப்படிதானே தாத்தா?
ആ മണ്ടയിൽ
இந்த சிகரங்கள் எல்லாமே இருக்கிறதுல ஏறி மேலே வரைக்கும் போய் பறிப்பாங்க.
അവർ കമ്പ് വെച്ച് കെട്ടി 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 അടി.
ம். அப்போ இனி பறிக்கக்கூடிய சீசனில் தாத்தா நான் வந்து சுற்றி பார்க்க வருவேன். அப்போ இழுப்பில் வீடியோ எடுப்பேன் தாத்தா, சரியா?
ശരി.
எப்படி பறிக்கிறாங்க என்ன ஏதுன்னு சொல்லிதாங்க, சரியா?
ആ ആ ആ ശരി
சரி மக்கா, பாப்பான். Tata, bye bye, see you. அப்போ நம்மளை ஃபாலோ பண்ணுங்க. தாத்தாவுக்கு ரொம்ப நன்றி. சரி தாத்தா.
ആ ശരി.